Accenture lays off more than eleven thousand employees. C E O Julie Sweet says we are exiting employees on a compressed timeline, people where reskilling, based on our experience, is not a viable path for the skill we need.
மற்றவர்கள் உங்களை மாற்றுவது சாத்தியமல்ல. நீங்களாக மாறுவதை தெரிந்து மாறிக்கொள்ளுங்கள். புதிய பயணத்தை தொடங்குங்கள். திருமந்திரம் நூற்றி எழுபத்தி ஏழு. கிழக்கு எழுந்தோடிய ஞாயிறு மேற்கே விழக்கண்டும் தேரார் விழியிலா மாந்தர். குளக்கன்று மூத்து எருதாய்ச் சிலநாளில் விழக்கண்டும் தேரார் வியன் உலகோரே. காலையில் கிழக்கே உதிக்கும் கதிரவன் மாலையில் மேற்கே மறைவதை தினமும் காண்கிறீர்கள். மாற்றத்தை கண்கூடாக பார்த்தும் பாராமல் இருக்கிறீர்கள். எருதின் கன்று வளர்ந்து பருவமடைந்து வாழ்நாள் முடிந்து நம் கண் முன்னரே மறைவதை பார்த்தும் மாற்றத்தின் தன்மையை உணராமல் இருப்பது வியப்பாக இருக்கிறது. எந்த ஒரு பயணமும் மாறி மாறி ஒரு நாள் முடி முடிந்துவிடும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். வாழும் நாட்களை விழிப்புணர்வோடு வாழுங்கள்.